முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு புதனும் யமனும் நேருக்கு நேர் வருவதால் உருவாகும் ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது அதிர்ஷ்டம் என்றால் சாதாரண அதிர்ஷ்டம் கிடையாது, பலவிதமான அதிர்ஷ்டங்கள் நடக்க இருக்கிறது. புதன் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றி மற்ற கிரகங்களுடன் இணைந்து ராஜ யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில் தற்பொழுது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி புதனும் யமனும் நேருக்கு நேர் சந்தித்து ராஜ யோகத்தை உருவாக்க உள்ளனர். அப்பொழுது புதன் கடக ராசியிலும் யமன் சனி பகவானின் மகர ராசியிலும் இருப்பார்கள். புதன் யமனால் உருவாக்கி உள்ள ராஜ யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இப்பொழுது புதன் யமனால் உருவாகும் ராஜ யோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தின் கீழ் உங்க ராசி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதில் முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற யோகமானது நீங்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் விடுபட போகிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை கன்னி ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கஷ்டங்களை இத்தனை நாட்களாக சந்தித்து வந்தீர்களோ அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. நிதி விஷயங்களிலும் பல இடத்தில் உங்களது பணம் சிக்கி இருக்கும். இல்லை என்றால் கடன் சுமையால் நீங்கள் அவதிப்பட்டு வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே முடிவு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் பெரிய அளவில் லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. பண வரவை பொறுத்தவரைக்கும் சீரும் சிறப்பாக கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எவ்வளவுதான் நம்ம பணத்தை சம்பாதித்தாலும் சரி, சேமிப்பு என்பது இருந்தால் மட்டுமே நமக்கு பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அப்படி இல்லாவிட்டால் ஒரு புரோஜனமும் கிடையாது. தப்பு தற்பொழுது கன்னி ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தின் காரணமாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு வேலையை மிதுன ராசி அன்பர்களை நீங்கள் தொடங்கினாலும் சரி, அதில் உங்களுக்கு நல்ல வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. சொந்தமாக தொழிலை தொடங்கினாலும் சரி, இல்லை என்றால் பணிபுரியும் இடத்தில் ஏதாவது முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. பணியிடத்தில் உங்கள் உடன் வேலை செய்வோருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. வியாபாரிகளின் திட்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றும் வெற்றியாக மாற இருக்கிறது. இனிமேல் வியாபாரிகள் உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு முயற்சிகள் மேற்கொண்டால் அந்த திட்டங்கள் வந்து வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அந்த அளவுக்கு நன்மை மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் தற்பொழுது நீங்கள் அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கிறீர்கள். அப்படி உங்களுக்கு திட்டங்கள் வெற்றியாக முடியும் பொழுது அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் லாபத்தை நீங்கள் ஈட்டலாம். இரட்டிப்பு மடங்கு லாபம் உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களை, நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. நீங்களே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க, இந்த அளவுக்கு நிதி ரீதியாக நமக்கு நன்மை நடக்குமா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பண ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. அதிர்ஷ்டம் என்றாலே நமக்கு முக்கியமா எல்லாரும் கஷ்டப்படுறதே பண விஷயம். அதுவே கிடைக்க போகுது அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்கும் என்பதை நீங்களே நினைத்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் மிதுன ராசி அன்பர்களை. அடுத்தபடியாக மேச ராசி. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கியிருக்கும் மூன்றாவது ராசி மேச ராசி. உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மேச ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது வேலை மற்றும் வியாபாரத்தில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்குது. முக்கியமா நீங்க செய்யற வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை, தடை, தேவையில்லாம உங்கள் உடன் அதாவது பணிபுரிபவர்களிடம் தேவையில்லாத பிரச்சனை, மேலதிகாரிகளிடம் பிரச்சனை, ஒரே வேலையே பார்க்க முடியாம கஷ்டத்தை மட்டுமே வந்து மேசராசி அன்பர்கள் இத்தனை நாட்களாக அனுபவித்து வந்திருப்பீர்கள். அது மட்டுமல்ல, சொந்தமாக தொழில் செய்து வரும் மேசராசி அன்பர்களுக்கு வியாபாரமே இல்லாம அவ்வளவு கஷ்டம், ஏண்டா தொழில் தொடங்கணும் என்ற அளவுக்கு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. அப்படி அனைத்து பிரச்சனைகளும் தீரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் போன மகிழ்ச்சி எல்லாமே இப்பொழுது வந்துரும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகிறது. தூங்கிக் கொண்டு இருந்த அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் மேசராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
நீங்களே வந்து வியக்கும் அளவிற்கு நன்மைகள் மட்டும் நடக்கப் போகிறது. நீண்ட காலமாகவே தடைபட்டு வந்த வேலைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்க இருக்கிறது. தற்பொழுது நீங்கள் வெற்றியை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்க போகிறது. காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக இருக்கும். அது மட்டுமல்ல, மிக பெரிய அளவில் நன்மை ஒன்றும் காத்து கொண்டு இருக்கிறது. மேச ராசி அன்பர்களை, காதலித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் சண்டைகள் வந்தாலும் இதோடு அது எல்லாம் வரவே வராது. உங்களுடைய காதல் வாழ்க்கையானது நன்றாக இருக்கிறது. உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இப்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. உடல் ஆரோக்கியமானது வழக்கத்தை விட சீரும் சிறப்பாக இருக்கிறது மேச ராசி அன்பர்களுக்கு. மேச ராசி அன்பர்களை, உங்களுடைய உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவு முடிந்துவிட்டது என்று நினைத்து கொள்ளுங்கள். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு நன்மை மட்டும்தான் நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டம் ஒன்று நடக்க இருப்பதால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் மிக பெரிய அளவில் நன்மை ஒன்று நடக்க இருக்கிறது. இப்பொழுது உருவாக இருக்கின்ற இந்த அதிர்ஷ்டம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையானது பலவிதமான மாற்றங்களை சந்திக்க இருக்கிறது. புதனும் யமனும் நேருக்கு நேர் வருவதால் தற்பொழுது ராஜ யோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தின் முதல் யோகத்தை அளிக்கப் போகும் அந்த ராசி கன்னி ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி மேச ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.